வணக்கம். செல்வம் பெருக இந்த செடியை வளருங்கள். மணி பிளான்ட் செடியை வளர்ப்பதால் வீட்டில் செல்வம் பெருகும், கடன் தொல்லை தீரும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதை வீட்டில் வளர்த்தாலே பணம் பெருகும். ஆனால் இந்த செடியை எப்படி வளர்க்க வேண்டும் என்று பலருக்கு தெரிவதில்லை. மணி பிளான்ட் வீட்டில் வளர்க்க விரும்புவோர் அதை சரியான திசையில் வளர்க்க வேண்டும். மணி பிளான்ட்டை தென்கிழக்கு திசை நோக்கிதான் வளர்க்க வேண்டும் என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். தென்கிழக்கு திசையில்தான் அதிகம் நேர்மறையான ஆற்றல் கிடைக்கிறது என்பதால் இந்த திசையில்தான் மணி பிளான்ட் நன்கு வளரும் மற்றும் இதனால் செல்வம் பெருகும் யோகம் நமக்கு கிடைக்கும் என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். தென்கிழக்கு திசை விநாயகருக்கு உகந்த திசையாகும் மற்றும் இது சுக்கிரனை பிரதிநிதித்துவம் செய்யும் திசை என கூறப்படுகிறது. இதன் காரணங்களுக்காகத்தான் மணி பிளான்ட்டை தென்கிழக்கு திசையில் வைக்க சொல்லி கூறுகிறார்கள். தென்கிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வளர்ப்பதால் விநாயகர் தீயதை நீக்குகிறார் என்றும் சுக்கிரன் செல்வம் பெருகச் செய்கிறார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். எக்காரணம் கொண்டும் மணி பிளான்ட்டை வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. ஏனெனில் இது எதிர்வினையை அதிகரிக்கும் திசை என கூறுகிறார்கள். வடகிழக்கு குருவின் திசையை பிரதிநிதித்துவம் செய்கிறது. சுக்கிரனும் குருவும் எதிரிகளாக கருதப்படுகிறார்கள். இந்த திசையில் வைத்தால் நஷ்டம் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.